தோரணமலை அருள்மிகு முருகன் திருக்கோவிலில் பஞ்சபூதங்களுக்கான சிறப்பு பூஜை. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ள தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில். இந்த கோவில் அதன் புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் அகஸ்தியர் மற்றும் தேரையர் வழிபட்ட பெருமையை உடையது. இந்த கோவிலில் நேற்றைய தினம் பஞ்சபூதங்களை போற்றும் வண்ணம் சிறப்பு பூஜை நடைபெற்றது. காலையில் ஸ்ரீ விநாயகர் கோவிலில் கணபதி பூஜையுடன் துவங்கியது. பின்பு அரசமரம் வேப்பமரம் இணைந்துள்ள இடத்தில் விருட்சராஜ பூஜை நடைபெற்றது. அடுத்தபடியாக சப்த கன்னிமார்களுக்கும் துணைக்கும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்பு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான மரங்களுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஞ்சபூதங்களை போற்றும் வண்ணம் பொங்கல் வைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. பஞ்சபூதங்களை போற்றுவோம், பஞ்சபூதங்களை காப்போம், அப்பொழுதுதான் பஞ்சபூதம் நம்மை காக்கும் என கலந்து கொண்ட அனைவரும் பக்தியுடன் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் மற்றும் அன்னப்பிரசாதமும் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை தோரணமலை பரம்பரை அறங்காவலர் செண்பகராமன் செய்திருந்தார்.